குயிக் வாஷ் 15 மினிட்ஸ்ல துவைச்சிடணும். சுத்தமா கொஞ்சம் கூட அழுக்கு இருக்கவே கூடாது. அப்படியே ட்ரை வாஷ்லாம் பண்ணிடுங்க. துணி அப்படியே நீட்டா முறுமுறுன்னு இருக்கணும். இப்போதான் ஃப்ரெஷ்ஷா கடையில இருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கணும்.
அதுக்கு நீ நேரா கடைக்கு தான் போய் வாங்கணும்.
ஓகே, சீக்கிரம் துவைச்சிருங்க. 15 மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்க்குறேன். பை.
ஆனா வாஷிங் மிஷினா இல்ல ஜவுளி கடையா? ஐயோ, இது எப்படி துவைக்கிறது? ஐயோ, இருக்கிற துணிக்கு மிஷினே சுத்த மாட்டேங்குது. ஜெய் பாகுபலி. என்ன நான் மட்டும் தான் சுத்துறேன், இது எதுவும் சுத்த மாட்டேங்குது. அடங்கப்பா. இதுதாங்க எங்க கதை. ஆமா, TV, washing machine, AC, fridge, mobile எல்லாமே இருக்கு. நீங்க எந்த போஸ்டிங்க்கு இங்க அப்பாயிண்ட் ஆயிருக்கீங்க?
S, UPS. Up up
You அப்படின்னா இன்வெர்டர். பவர் இல்லாத டைம்ல நமக்கெல்லாம் பவர் கொடுத்து வேலை செய்ய வைப்பாரு. ஐயோ, நம்ம ரெஸ்ட் எடுக்கிற டைமே அந்த பவர் கட் டைம் தான். இப்போ அதுக்கும் ஆப்பு வைக்க இவர் வந்துட்டாரா?
Don't worry guys, அவங்கள பழி வாங்குறதுக்கு இந்த யூபிஎஸ்ஆர் தான் நமக்கு இருக்கிற ஒரே ட்ரம்ப் கார்டு. லாக்டவுன், வெளியே போனால் லத்தி எடுத்து தட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் சம்மர் வேற, அவங்களால வெளியே போகவே முடியாது. நம்ம யாரும் ஒர்க்கும் பண்ண மாட்டோம். அவங்க ஃபினிஷ். கரெக்ட். இவர் மட்டும் அந்த சமயத்தில் வேலை செய்யல அப்படின்னா அவங்க ஃபினிஷ். Master stroke. என்ன பேசுறாங்க? ப்ளீஸ் ப்ளீஸ் ஓகே சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க, ப்ளீஸ் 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 யூபிஎஸ் அண்ணே ஓகே சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க. செம்ம ஐடியா இதெல்லாம். ப்ளீஸ் ஓகே சொல்லுங்க, please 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 okay சொல்லுங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் ஓகே சொல்லுங்க, ஓகே சொல்லுங்க,
இருங்கப்பா.
அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை. அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். அதுதான் நம்மளோட கடமை. அவங்க அப்படி பண்ணுறாங்கிறதுக்காக அவங்கள பழி வாங்கணுங்கிறது அவசியமே கிடையாது. நம்மளோட அன்கண்டிஷனல் லவ்வை அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணி புரிய வைக்கணும். கண்டிப்பாக ஒரு நாள் புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். காதல், லவ், அது மூலியமாக தான் எல்லாமே சாதிக்க முடியும். போங்க, இந்த மாதிரி யோசிக்கிறத நிறுத்திட்டு போய் அன்போட வேலை பாருங்க.
இந்த மண்டை என் வழிக்கு வர மாட்டான் போல இருக்கே. அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிட்டோம்.
முந்த நேற்று சன் டிவியில் அடுத்த சட்டை படம் பார்த்தீங்களா? சும்மா சீ ஃப்ரூட்டுக்கு ஜே.
மா பவர் கட்மா, யூபிஎஸ் ஆன் பண்றீ.
பார்க்கட்டா?
Power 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 power. அண்ணே முடியல. ஏசி அண்ணே. அப்பாவா முடியலடா. டேய் டேய், இவனுங்க இப்படி படுத்து எடுக்கிறானுங்க. Power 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 ஓ பவர்.
ஒஸ்தி அடிங்க.
அரதே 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 அரதே.